Welcome to tmboys27 channel. இதுதான் எங்கள் ஊர் ஏரி. எங்கள் ஊர் ஏரியோட கோடிக்கரை வந்து ஹைட் வந்து சின்னசாக இருக்கிறதுனால வர்ற தண்ணி வந்து வெளியே போயிடுது. அதனால பசங்களாம் சேர்ந்து அந்த கரையை வந்து ஹைட் பண்ணுறோம் பாருங்கள்.
இது எங்கள் ஊர் கோடிக்கரை.
ஏய், அது என்ன புலி மாதிரி இருந்துச்சுடா ரேஜி. தெரியல எனக்கு.
கோடிக்கரை ஒன்று ஹைட் ஏற்றினுக்கிறோம்.
நான் ஓடினே இருந்தான். டக்குன்னு பார்த்தா படுக்குன்னு மாடி இது பண்ணிச்சுடா காலு. இந்த எங்க வலிகள் இந்த இடத்துல வலிக்குதா தொட முத்துரும்.
பழனி.
இவர் தான் பழனி.
மேஸ்திரி.
நாளைக்கு கேரளா வேலைக்கு போறாரு.
கவுன்சிலர்.
அதனால யூடியூப் சேர்ந்து
பேக்கரி மாஸ்டர், மாதம் 35,000 வருமானம்.
ஏரியா கவுன்சிலர், வருங்கால மந்திரி கவுண்டர் வராரு. அவரை பிடிங்க. அவர் தான் எங்க ஊர் வருங்கால மந்திரி கவுண்டர். கூடிய சீக்கிரம் புள்ள பேத்துருவாரு. 6 மாசம் மாட்டேங்குது. கவுன்சிலர் அங்க பாரு, யூடியூப்ல வருவேன். நாளைக்கு நியூஸ்ல வருவாங்க பாரு. யூடியூப்ல வரே இல்லையா? நியூஸ்ல வருவாங்க. கவுன்சிலர்,
வா வா வா.
கவுன்சிலர் ஹாய் சொல்லு, கரெக்டா சொல்லு. நான் தான் மேஸ்திரின்னு சொல்லு. அட சொல்லு யோ.
நான் தான் மேஸ்திரி.
ஆ, இவன் தான் தாண்டாமலத்து கரியான்.
இந்த கரை தான் நாங்கள் கட்டினது. இந்த கரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கரை கட்டுறதுக்கு ஃபினான்ஷியலாகவும் மேனுவலாகவும் ஹெல்ப் பண்ண அனைவருக்கும் tmboys27 YouTube channel சார்பாக நன்றி.